Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. நாங்கள் ரெண்டு ஒய்ஃபாக இருந்தாலுமே எங்கே போனாலும் மாமா ஒன்றா தான் கூப்பிட்டு போவாங்க. தம்பி வந்து 9ஆம் மாதம் வயிற்றில் இருக்கும்போது பிறந்த பொண்ணுக்கு வந்து துணி எடுத்து கொடுப்பாங்க வீட்டில். அதுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போனது தான் நான் வந்து சில கிளிப்பிங்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அம்மா வீடு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் உட்காந்துட்ருக்க பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இப்போ அம்மா அப்பா அங்கே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோடய அப்பா அம்மா. எங்களோட குடும்பத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாருமே என்னோடய சொந்த பந்தம் பாருங்கள். அக்கா, அக்கா பிள்ளைங்க, நான், என் பொண்ணு எல்லாம் ஒன்றா தான் இருப்போம். ஸோ இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் நான். உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன். இது வந்து அக்கா. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து ஒத்துமையாக தான் எப்பயுமே இருப்போம். இப்போ ஏதோ ஒரு மன கஷ்டம், சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருது. அதுவுமே பழையபடி சரியாயினும் தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ என் பொண்ணு, அக்கா பிள்ளைங்க, மாமா, அம்மா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா தான் இருக்கோம். அம்மா வந்து கண்ணாடி போட்டு மஞ்சள் கலர் saree போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் எங்கள் அம்மா. ஸோ அதுக்கப்புறம் இவர் எங்களுடைய பெரியப்பா. இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் எப்பயும் சந்தோஷமாக ஒன்றா இருந்த ஃபேமிலி தான். ஸோ லைவை பார்த்துட்டு தயவு செஞ்சு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த விளாக் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.